மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேசிய அளவிலான பணிக்குழுவை அமைத்து உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. கொல்கத்தாவில் பணி நேரத்தின் போது பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு நாடு முழுவதும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெண் மருத்துவரின் படுகொலைக்கு நீதி கேட்டு நாடு முழுவதும் மருத்துவர்களும் மருத்துவ மாணவர்களும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பெண்களுக்கு எதிரான துன்புறுத்தல்களை தடுக்க வலியுறுத்தி தஞ்சையில் சரபோஜி கல்லூரி மாணவ மாணவிகள் வகுப்புகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கொல்கத்தாவில் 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 மருத்துவ மாணவிக்கு மருத்துவ மாணவிக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு. இந்தியா ஒரே சுதந்திர நாடா? சுதந்திரம் இல்லை, சுதந்திரம் இல்லை.
காட்பாடி அருகே கருணாம்பட்டு பகுதியில் கருப்பு உடை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்களும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் கடற்கரை சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். படுகொலை செய்யப்பட்ட பயிற்சி மருத்துவருக்கு நீதி கேட்டு தங்களது கைபேசிகளை ஒளிரவிட்டனர். மருத்துவத்துறைக்கு வரும் பெண்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு சிக்கல்களை மாணவ மாணவிகள் ஓரங்க நாடகமாக சித்தரித்து காட்டினர். இதனிடையே கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலை தொடர்பாக உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து எடுத்த வழக்கு தலைமை நீதிபதி டி.ஒய். சந்திரசூட் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது பெண் மருத்துவர் படுகொலை வழக்கில் முதல் தகவல் அறிக்கையை தாமதமாக பதிவு செய்த கொல்கத்தா காவல்துறைக்கு நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்தனர். கொல்கத்தா மருத்துவமனையை ஆயிரக்கணக்கானோர் சூறையாடியதை சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் காவல்துறை என்னதான் செய்து கொண்டிருந்தது என கேள்வி எழுப்பினர். அமைதியாக போராடுவோர் மீதுதான் அரசின் அடக்குமுறை பாய்கிறது என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். தற்போது வரை எந்தவிதமான விசாரணை நடத்தப்பட்டுள்ளது என்பது குறித்து நாளை மறுநாளுக்குள் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு நடுவண் புலனாய்வுத்துறைக்கு நீதிபதிகள் ஆணையிட்டனர். மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள் ஆகியோரின் பாதுகாப்பை உறுதி செய்வது குறித்து தேசிய அளவில் நெறிமுறைகளை உருவாக்க 10 பேர் கொண்ட குழுவை அமைக்க நீதிபதிகள் ஆணையிட்டனர்.